குழந்தை வரம் அருளும் குமரஞ்சேரி முருகன். திருவள்ளூர் மாவட்டம் மிதூர் அருகே அமைந்துள்ளது குமரஞ்சேரி. இங்கு எழுந்துள்ள முருகன் ஆலயம் கொண்டது ஒரு பெருங்கதை. குமரஞ்சேரி ஏரி கடந்த 2000 ஆண்டு கோடை காலத்தில் வற்றிய போது முருகனின் சிரசு மட்டும் வெளியே தெரிந்தது. அதை கண்ட ஊர் மக்கள் ஒன்று கூடி 10 அடி ஆழத்திலிருந்து முருகன் சிலையை வெளியே எடுத்து ஏரிக்கரையில் கொட்டகை போட்டு அதில் குமரனை குடியமர்த்தினார்கள். பின்னர் ஆலயத்தில் முருகன் இடம்பெயர்ந்தார். 2003ஆம் ஆண்டு குடமுழுக்கிற்கு பின்னர் குழந்தை வரம் வேண்டுவோர்க்கு குழந்தையும் புது வீடு வேண்டுவோர்க்கு புது வீடும் அளித்தான் இந்த வள்ளி மணவாளன். மலை வேண்டிய மக்களுக்கு மலையை கூட தந்தருளினான். கல்யாண வரத்தோடு வழக்குகள்ல வெற்றியை தந்தான். வியாபார விருத்தி, கல்வி விருத்தி என இந்த முருகன் தந்த வரங்கள் ஏராளம். அற்புதமிக்க இந்த கந்தன் தனது அடியாள் பொருட்டு ஏரிக்கரையின் மீது எழிலாய் கோவில் கொண்டு திகழ்கிறான். கருவறையில் கருணை முகம் காட்டி வலது மேல்கரத்தில் அட்சயமாலையும் இடது மேல்கரத்தில் கமண்டலமும் கொண்டு இடது கீழ்கரத்தை தொடையில் மடித்த வண்ணம் வலது கீழ்கரத்தில் அபயம் அளித்தபடி 7 அடி உயரத்தில் அருள் சுரக்கும் அழகு திருமேனியுடன் ஆஜானு பகவானாக திருக்காட்சி தந்து முருகன் நம்மையெல்லாம் உருக வைக்கிறான். உற்சவர் சிலையும் உடனுள்ளது. வெளியே மண்டபத்தில் கணபதி கோவில் கொண்டுள்ளார். எதிரே மயில் வாகனம் உள்ளது. இங்கே விசேஷ வழிபாடாக சித்ரா பௌர்ணமி, சித்திரை கிருத்திகை, கந்த சஷ்டி ஆகிய சிறப்புடன் அனுசரிக்கப்படுகின்றன. சித்திரையில் கிருத்திகையில் பக்தர்கள் அழகு காவடி எடுத்து வருவது சிறப்பு. ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் கிருத்திகைகளில் இங்கு முருகனுக்கு பக்தர்களால் சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்விக்கப்படுகின்றன. பக்தர்களை தனது மந்திர புன்னகையால் வசீகரிக்கும் இந்த குமாரசுவாமியிடம் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் கிருத்திகையில் இங்கு தம்பதி சமேதராக வந்து சுவாமியின் வலது கரத்தில் ஒரு எலுமிச்சையை வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அதன் பின்னர் பிரசாதமாக தரப்படும் எலுமிச்சை கனியை முந்தானை துணியில் முடிந்து கோவிலுக்கு வலப்புறம் உள்ள வேப்ப மரத்தில் கட்டி பிரார்த்திக்க வேண்டும். இவ்வாறு செய்ய விரைவில் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது பலரது அனுபவமாக உள்ளது. புது வீடு, நிலம் வாங்க விரும்புபவர்களும் தொழிலில் மேன்மையடைய நினைப்பவர்களும் தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமைகள் இந்த கோவிலுக்கு வந்து 6 முறை கோயிலை வலம் வந்து செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து சம்பாசாதம் நிவேதனம் செய்து வழிபட விரும்பியபடியே வீடு, நிலம் அமைகிறது. தொழிலிலும் அமோக வளர்ச்சி கண்டு ஆனந்தம் அடையலாம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பழவேற்காடு பேருந்து சாலையில் மெதூரத்திலிருந்து வடக்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த குமரஞ்சேரி. பொன்னேரியிலிருந்து பணப்பாக்கம் செல்லும் பேருந்தில் பயணித்து ஆலயத்தின் அருகே இறங்கிக் கொள்ளலாம்.